நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நினச்சி பண்ணுற எல்லாத்தையுமே சித்தர்கள் வந்து அந்த காலத்தில் கொஞ்சம் ஒரு முக்கியமான விஷயமா பார்த்துருக்காங்க. எடுத்துக்காட்டாக பார்த்தோன்னா பல் துலக்குதல். பல் துலக்கிறது வந்து நம்ம ஒரு காலையிலன்னு சொன்னால் ஒரு கடமையாக செஞ்சு முடிச்சிடுறோம். ஆனால் பல் துலக்கிறதுக்கு வந்து அந்த குச்சிகள் வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது இல்லறவாசிகளுக்கு வந்து துவர்ப்பு இல்லை கசப்பு இல்லை கார்ப்பு இந்த மூணு சுவையுள்ள அசோகு இல்லை வேம்பு, அத்தி, ஆல் இந்த மாதிரி நிறையா மூலிகை கொம்புகள் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி துறவிகள் வந்து கை, புங்கு, மருது இந்த மாதிரி ஏதாவது குச்சி வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி தூள், அப்புறம் வந்து இலை, கொம்பு இந்த மாதிரி மூலிகைகளால் உருவாகிற பல் இதை வச்சு பல் விளக்கணுன்னா பற்களுக்கு வந்து எந்த குற்றமும் உண்டாகாது. அது மட்டும் இல்லாமல் பற்களில் உண்டாகிற நோய்கள் எல்லாமே நீங்கும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பல் துலக்கிறதுக்கு சில விஷயங்கள் வந்து கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த செங்கல் தூள், அப்புறம் வந்து கறி, அடுப்பு கறி, அப்புறம் வைக்கோல், அதோட சாம்பல், அப்புறம் வந்து மணல், இதெல்லாம் வச்சும் சில பேர் வந்து பல் துலக்குவாங்க. அதெல்லாம் ஆகாத பொருட்கள். அதை வந்து எப்போவுமே பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினா பற்களுக்கு தான் பாதிப்பு.